Bhavani lifestyle. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா தான் இருக்கணும், சரிங்களா? இன்றைக்கி நான் ஒரு சின்ன அப்டேட் கொடுக்க போகிறேன். பெரிய அப்டேட் எதுவும் இல்லை. ஒன்று இந்த கையில் புஸ்தகம் இருக்குது, இதோட அப்டேட் ஒன்றும், ஒன்று இது உண்டி அப்டேட் ஒன்று. நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை எப்படிலாம் நாங்கள் வந்து வேஸ்ட் பண்ணோம், என்ன பண்ணணும், அதை பற்றி தான் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்துக்கோங்க, எங்கள் கடை பக்கத்துல வந்து ஒரு பேங்கர் வருவார். டெய்லி நம்ம எவ்வளோ போடலாம், நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபா, ஆயிரம் எவ்வளோ போடலாம். நாங்கள் டெய்லி நூறு போடுவோம், இரநூறு போடுவோம், அப்படி போடுவோம். இப்படி போட்டு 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 மாதம் மாதம் நாங்கள் சேர்ப்போம். ஃபஸ்ட்லாம் இந்த பேங்க்லேருந்து நான் வந்து பணம் அடிக்கடி எடுக்க மாட்டேன். அவரே கொண்டாந்து தந்துடுவார், எடுத்துகிட்டு போயிடுவார். மூ ஆறு மாதத்துக்கு ஒரு ஏழு மாதம் எடுப்போம். ஏன்னா இப்போ கொஞ்சம் நாளாகவே மாதம் மாதம் எடுக்கிற சூழ்நிலை வந்துட்டு நம்ம பணம்லாம் எடுக்கும் போது வந்து இப்படி பாருங்க, ஸ்டாம்ப் அடித்து இந்த ஸ்கொயர் கலர் ஸ்டாம்ப் அடித்து தந்துடுவார். நாங்கள் டெய்லி நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுபா போடுவோம். அது வந்து பின்ன அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து பதினேழாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் அப்படிலாம் வரும்போது எடுப்போம். அதுக்கு பெருசாக கணக்கு தெரியல. இப்போ வந்து மாதம் மாதம் எடுக்கும் போது வந்து நான் மாதம் மாதம் ஐயாயிரரூபா எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு இரநூறுபா வச்சு கொடுத்தா அது மாதம் ஆறாயிரம் ரூபா ஆகுது. நான் ஐயாயிரரூபா எடுக்கும் போது அவர் அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு இரநூத்தி ஐம்பது ரூபா கட் பண்ணிட்டு கொடுத்தாரு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. நம்ம டெய்லி வாயை கட்டி வயிற்றை கட்டி நூறு இரநூறு இப்படி சேர்க்கணும். இவர் இந்த ஐயாயிரம் ரூபாயில எதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா கட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கடந்த மூணு மாசமா அதுதான் செஞ்சுட்டு இருக்காரு. இவரை கேட்க சொல்லி கேட்கல. நான் இந்த மாசம் கேட்டேன் அவர்கிட்ட என்ன ரீசன். அவர் சொல்றாரு, உங்க ஐயாயிரம் ரூபாயில தான் இரநூத்தி ஐம்பது ரூபா எங்களுக்கு கமிஷன் அப்படின்னு. அப்ப நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் தான் சொல்றேன், நாங்க மாசம் மாசம் உங்களுக்கு பணம் கட்டுவோம், அதனால அவர் சொல்ல மாசம் மாசம் எடுக்கக்கூடாது. நான் சொன்னேன், நாங்க பணம் எதுக்கு சேர்க்குறோம், எங்களுக்கு அவசரப்படும் வந்து எடுக்கணும். இதே மாதிரி ஒரு மூணு மாசமா ஐயாயிரம் ரூபாய்க்கு இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூறுவா கட் பண்ணி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அதனால நான் முடிவு பண்ணிட்டு இனிமேல் இதில் பணம் போடக்கூடாது. அதுதான் இதோட ரீசன். பின்ன என்னைக்காவது நாங்கள் வந்து பணம் கட்டுற கணக்கில் போனி ஆகல, வியாபாரிகள் பணம் கட்டலன்னா சொல்லுவார், நீங்கள் இன்னைக்கு பணம் போடல, நாளைக்கு சேர்த்து கட்டுங்கன்னு சொல்லுவார். நம்ம நம்ம கடன் வாங்கிட்டு நம்ம கட்டாத மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவார்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் இதில் நம்ம ஐயாயிரம் ரூபாய் எடுக்கும் போது இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம பணத்தை அவருக்கு நம்ம கொடுக்கணும் அவசரம். இனிமேல் இதில் பணம் கொடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். என்னோட இந்த புக்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏன்னா கடை வாடகை கொடுக்கறதுக்கு பணம் தேவைப்பட்டு அதனால எடுத்தேன். இந்த மாதம் இரநூத்தி ஐம்பது ரூபா கட் பண்ணாலும் இனிமேல் இந்த புக்கில் நம்ம பணம் போட போகிறது கிடையாது, வேண்டாம். நான் நினச்சேன், யாரையோ நம்பி நம்ம தினம் இரநூறுபா கொடுக்கறதுக்கு நம்மளை நம்பி இந்த ஒரு உண்டியை வாங்கி டெய்லி நூற்றம்பது ரூபா, இரநூறு, நூறுரூவா போட்டால் நமக்கு மாசத்துக்கு ஒரு தடவை எப்போ வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த உண்டி பத்து ரூபா தான், சரிங்களா? அதனால இந்த உண்டியை வாங்கிட்டேன். இந்த நான் இன்னைக்கு கடையில் வச்சு வீடியோ எடுக்க முடியல, வேலை இருந்தனால வீட்டில் வச்சு வீடியோ எடுக்கலாம். அந்த உண்டியை நான் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு இந்த உண்டியை நான் கடைக்கு கொண்டு போயிடுவேன். டெய்லி சாயங்காலம் கடன் முடிஞ்ச பிறகு தினம் இரநூறுபா போட்டுடலாம். இது நமக்கு எப்போ வாடகை கொடுக்க பணம் தேரணும் கட் பண்ணி எடுத்துடலாம். பத்து ரூபா தான் உண்டி. அதனால இதில் நம்ம உண்டியில் பணம் சேர்த்தா நம்மளது யாருமே நம்ம உழைப்ப வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? இந்த சிகப்பு உண்டிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய ஒரு ரகசியம் உண்டு. நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்ன சொன்னால ஆன்மீக தகவல் நியூஸ் ஒன்று பார்ப்பேன். நான் ரொம்ப இந்த சாமியிலலாம் ரொம்ப பக்தியாக இருப்பேன். அதில் வந்து அவர் சொன்னார், நீங்கள் வந்து முருகரை நினச்சி, முருகருக்கு வந்து செவ்வாய் சாரி செவ்வரளி பூ ரொம்ப பிடிக்கும், அந்த கலரில் உண்டியில் வாங்கி நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ கோரிக்கை மனசில் வச்சு அவரை நினச்சி உண்டியில் பணம் சேர்த்து நீங்கள் எப்போ எப்போ திருப்பதி போகிறீங்களோ அப்போ இந்த உண்டியை கொண்டு இங்கே நம்ம வீட்டை வச்சு உடைக்கக்கூடாது, அங்கே கொண்டு உடச்சி இந்த காணிக்கை எவ்வளோ பணம் சேர்க்குறோமோ எண்ணாமல் அப்படியே அவங்களுக்கு போட்டுட்டு வரணும். நாங்கள் மொதல் உண்டி போட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ப மாட்டீங்க. ரெண்டு அந்த மொதல் உண்டி நாங்கள் கொண்டு அவருக்கு காணிக்கை செலுத்திட்டு வரும்போது எங்களுக்கு வீடு பேச்சு ஆரம்பிச்சது. எங்களுக்கு வீடு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு பெரிய சவாலாக இருக்கும்போது வீடு கிடைச்சிது. சரிங்களா? அதில் ஒரு நம்பிக்கை. ரெண்டு உண்டி போட்டாச்சு, இப்போ மூணாவது உண்டி சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இவ்வளோதான் போடணும் அவ்வளோதான் போடணும் கிடையாது. நம்ம கொண்டு வர்ற பத்து ரூபா, இருபது ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா தினம் நம்ம கொஞ்சம் முருகரை நினச்சி போட்டுருணும். முருகர் வந்து நமக்கு நிறைய கை கொடுத்துருக்காரு. அது மாதிரி நானும் நிறைய உண்டியில் பணம் சேர்த்து பார்த்துருக்கேன், சேரலை. ஆனால் அந்த சிகப்பு கலர் உண்டி இருக்குல்ல, நீங்கள் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இது மாதிரி உண்டி எடுத்துட்டு உங்கள் வீட்டில் பணம் சேர்க்கணுன்னாலும் இந்த மாதிரி சிகப்பு கலர் உண்டியில் நீங்கள் பணம் சேருங்க. மள மள மளன்னு பணம் சேரும், தானாக சேரும். உங்களுக்கே வந்து அதில் பணம் போடணும்னு எப்படியாவது பணம் வந்துடும். தினம் ஒரு இருபது ரூபா பத்து ரூபா கூட நீங்கள் போடுறச்சு உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த உண்டி வந்து முருகருக்கு கிடையாது. இந்த பேங்க்கில் அந்த பணம் போடுறத விட தினம் அந்த உண்டியில் போட்டு மாதம் கூட நமக்கு எப்போ ஒன்றும் உடச்சி நம்ம வாடகையை கொடுத்துக்கலாம், நமக்கு செலவு எடுத்துக்கலாம். மாதம் மாதம் உண்டி உடைக்கிற மாதிரி நான் நாளைக்கு கடையில் வச்சு நம்ம எவ்வளோ பணம் போடுறேன்னு உங்களுக்கு ஒரு ஷார்ட் எடுத்து போடுவேன். ஃபைனலாக அந்த உண்டி நான் உடச்சி எனக்கு எதுக்கு நான் எடுக்கிறேன்னு அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அப்டேட் தருவேன். சரிங்களா? அடுத்த மாதம். இப்போ வந்து ராத்திரி மணி வந்து ஒன்றே கால் ஆகுது. எல்லாரும் தூங்கிட்டாங்க. நான் மட்டும் சரி வீடியோ எடுத்துகிட்டு உங்களை வந்து பேசிடலாமே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என் கதை எப்படி தெரியுமா இருந்தது, இந்த இந்த புக்கு விஷயத்தில் நல்லவன் சம்பாதிக்க நாராயணன் திருந்த மாதிரி நாங்கள் அந்த அஞ்சு ஆறு வருஷம் இப்படி தான் எங்கள் பணத்தை அவர் தின்னுட்டு இருக்காரு. எங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியல. இப்போ இந்த ஐயாயிரம் ஐயாயிரம் எடுக்கும்போது ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா பிடிக்கும் போது தான் ஏன்னா நான் கண்டுபிடிச்சேன். இந்த ஆறு வருஷம் இப்படி தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ உங்கள் மனசில் ஏதாவது இப்படி குறை இருந்ததுன்னா முருகருக்கு இப்படி சிகப்புண்டியில் பணத்தை சேர்த்து உங்களால் முடிக்கிற காணிக்கையெல்லாம் சேர்த்து கொண்டு அவருக்கு கொடுங்க. சரிங்களா? தத்தா பை, லவ் you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நாலுமே தூங்காம உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு என் விஸ்கி பாருங்க எப்படி பாவமாக வந்து போய் உட்காந்துருக்கா பாருங்க. நான் எழுந்து போகிற வரைக்கும் அவள் என்னை விட்டு போக மாட்டா. நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் ஒரு வந்து அப்டேட்டா, இதெல்லாம் ஒரு விலாகான்னு. எனக்கு வேறு எதுவும் தெரியல. எனக்கு கூட நடந்தது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நான் செஞ்ச தப்பை நீங்கள் செய்யக்கூடாது. யாரையும் நம்பி பணத்தை கொடுக்குறதுக்கு நம்ம நம்ம உண்டியில் சேர்த்து வச்சு நம்ம எப்போ எப்போ வேணுமோ உடச்சி நம்ம எடுத்து செலவு பண்ணலாம். சரிங்களா? Tata, bye, love you, bye.